ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த பதிவில் என்ன பார்க்கலாம்னா அகெயின் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கான சூப்பரான அப்டேட் வந்திருக்கு. யூஸ்வலாகவே இந்த மருத்துவ காப்பீடு திட்டத்தில் டிபெண்டன்ஸ் மட்டும்தான் வந்து உறுப்பினர் சேர்ப்பாங்க. எக்ஸாம்பிள் சொல்லணும்னா இந்த கவர்மெண்ட் ஜாப்பில் ஒருத்தர் ஒர்க் பண்ணுறாரு, அவருக்கு மேரேஜ் ஆகிருக்கு. இந்த புதிய மருத்துவ காப்பீடு திட்டத்தில் வந்து யாரெல்லாம் பயன்பெற முடியும்னா அவர், அதுக்கப்புறம் அவருடைய மனைவி, அவங்க பிள்ளைகள், இவங்களாம் மட்டும்தான் டிபெண்ட்டாக வருவாங்க. இவங்களுக்கு மட்டும்தான் அந்த மெடிக்கல் கவரேஜ் கிடைக்கும். ஆனால் இப்போ தமிழக முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கவர்மெண்ட் எம்ப்ளாயி சார்ந்து வாழக்கூடிய தாய் தந்தைகளும் இணைக்கப்படுவாங்க, நியூ மெடிக்கல் இன்சூரன்ஸில் இணைக்கப்படுவாங்க சொல்லியிருக்காங்க. இது சூப்பரான அப்டேட்டாக பார்க்கப்படுது. மோஸ்ட்லி மெடிக்கல் இன்சூரன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகாமல் இருந்தால் தான் தாய் தந்தையெல்லாம் வந்து அதில் வந்து டிபெண்ட்டாக இணைக்கப்படுவாங்க. ஆனால் இப்போ கல்யாணம் ஆகி இருந்தாலும் தாய் தந்தையும் இந்த மெடிக்கல் இன்சூரன்ஸ் ஸ்கீமில் இணைக்க போகிறாங்களாம். இதே விஷயமா தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேற்று வந்து சட்டசபையில் ஒரு முக்கியமான அப்டேட் கொடுத்திருக்காரு. தமிழ்நாடு சட்டப்பேரவையில் காவல், தீயணைப்பு, அப்புறம் மீட்பு பணிகள் துறைகள் விஷயமா மானிய கோரிக்கையின் மீதான விவாதத்திற்கு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பதில் கொடுத்திருக்காரு. கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கான புதிய மருத்துவ காப்பீட்டு திட்டத்தில் அரசு ஊழியர்களை சார்ந்துள்ள தாய் தந்தையரும் பயனாளிகளாக சேர்த்திட வேண்டும் என்று காவல்துறையினர் உள்ளிட்ட பல்வேறு அரசு அலுவலர்கள் இருந்தும் கோரிக்கை வைக்கப்பட்டு வந்துட்டே இருந்துச்சா. இவையெல்லாம் வந்து உரிய முறையில் ஆராய்ந்து அரசு அலுவலரை சார்ந்து வாழக்கூடிய அவங்களுடைய பேரண்ட்ஸும் மருத்துவ காப்பீடு பலன் சென்றடையும் வகையில் சம்மந்தப்பட்ட அரசு ஊழியருடைய விருப்பத்தை பெற்று தற்போது நடைமுறையில் இருக்கக்கூடிய புதிய இந்த மருத்துவ காப்பீடு திட்டம் பார்த்தீங்கன்னா மறுசீரமைக்கப்படும் அப்படின்னு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அது இல்லாமல் இந்த புதிய மருத்துவ காப்பீடு திட்டத்தின் கீழே பயன்களை பெறக்கூடிய கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் எதிர்கொள்ளக்கூடிய நடைமுறை சிக்கல்களாக கலைந்திட தலைமை செயலாளர் தலைமையில் விரைவில் பார்த்தீங்கன்னா ஆய்வுக் கூட்டம் நடத்தவும் தேவையான நெறிமுறைகளை வழங்கிடவும் உத்தரவும் போட்டிருக்காரா. அதனால புதிய மருத்துவ காப்பீடு திட்டத்தின் கீழே நிறைய மாற்றங்கள் வரப்போகுது. இந்த பதிவு நான் ஷேர் பண்ண தகவலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பர்களே.